أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு முஸ்லீம் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய அடிப்படை குணம் நல்ல குணமாக இருக்க வேண்டும். நல்ல குணங்களை பெற்றவர்கள் நல்ல காரியங்களில் அதிகமாக ஈடுபடுவார்கள். அதன் மூலமாக அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்வார்கள். அந்த நன்மை என்பது மறுமையில் அவனுக்கு வெற்றியை தேடி தரும் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். வாழும் காலங்களில் நமது குணங்களில் உள்ள கெட்ட குணங்களை கண்டறிந்து அதிலிருந்து விலகக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். கெட்ட குணங்களை நாம் கண்டும் காணாமல் அதை செய்யக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்களில் கிடைக்கின்ற நன்மைகளை அழித்துவிடக்கூடிய ஒரு நிலை என்பது நாம் கவனிக்காத நிலையில் அந்த கெட்ட காரியங்களினால் ஏற்பட்டுவிடும் என்பதை கருத்தில் கொண்டு, நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய, செயலில் இருக்கக்கூடிய, நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட காரியங்களிலிருந்து நாம் விடுபடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் நல்லது இருப்பது போல் கெட்டதும் இருக்கக்கூடியதாக இருக்கும். நல்லதை அதிகப்படுத்திக் கொள்பவர் வெற்றி பெறுகிறார், தீயதை அதிகப்படுத்திக் கொள்பவர் நஷ்டமடைந்து விட்டார் என்ற கருத்தில் திருமறை குரான்ல நீங்கள் வசனங்களை பார்க்கலாம். அப்போ கெட்டதை அதிகப்படுத்தக்கூடிய அந்த நிலை என்பது நமக்கு நஷ்டத்தை தந்துவிடும் என்பதை கருத்தில் கொண்டு, அது நம்மிடம் இருக்குமேயானால் அதிலிருந்து முழுமையாக விலகக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த விலகல் என்பது நம்மை நன்மையை நோக்கி முன்னேற செய்யும், நல்ல காரியங்களை செய்ய வைக்கும், நல்ல பண்புள்ள நிலையை நமக்கு ஏற்படுத்தும், நல்ல குணங்களை நமக்குள் ஏற்படுத்தும், சமுதாயத்தில் நமக்கு நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்தும், மறுமையிலும் நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்பதை நாம் சிந்தித்து பார்த்து நல்ல விஷயங்களை நோக்கி அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். நம்மிடம் உள்ள கெட்ட விஷயங்களை கண்டறிந்து அதிலிருந்து மீளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நமது முன்னோர்கள் இதில் மிகவும் கவனமாக இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு கெட்டது என்று அறிவிக்கப்படும் என்று சொன்னால் அதிலிருந்து முழுமையாக விலகி கொள்பவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்று நமக்கு கெட்டது என்று தெரிந்தும் கூட அது மிகப்பெரிய அளவில் நாம் கவனம் செலுத்தாமல் இதெல்லாம் அது நமக்கு தீமையாக மாறுமா, நாம் எவ்வளவு நன்மை செய்கிறோம், நாம் எவ்வளவு நல்லதை செய்கிறோம், இந்த சின்ன விஷயங்கள்லாம் நமக்கு தீமையாக மாறுமா, அப்படி மாறாது என்று அசால்ட்டாக நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் பல இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி காரியங்கள் நம்ம ஊடுருவி அதை கவனிக்காமல் இருந்த நிலையில் நமது நல்லறங்கள் அழிந்துவிடக்கூடியதாக ஆகிவிடக்கூடாது. நமது நல்லறங்கள் நமக்கு பயன் தருமேயானால் நமது கெட்டதுகளை அடையாளம் கண்டு அதை விரட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம் முன்னோர்கள் அதை செய்தார்கள். அந்த மாதிரியான ஒரு நிலையில் கெட்டது என்று நன்றாக தெரிந்த பிறகு அதோடு சேர்ந்து பயணிக்கக்கூடியவர்களாக நாம் இல்லாமல் அல்லாஹ்வுக்காக அதிலிருந்து விலகி கொள்பவர்களாக இருக்க வேண்டும். அது நமக்கு முழுமையான நன்மையை பெற்றுத்தரும். ஒரு மூமினுடைய அடிப்படை கடமைகளில் ஒன்று நன்மையை ஏவி தீமையை தடுத்து மக்களை நல்வழியை நோக்கி அழைக்கும் ஒரு நிலை. அது ஒரு கூட்டமாக செயல்படும் போது அந்த கூட்டம் வெற்றி பெற்ற கூட்டம் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நீங்கள் நன்மையை ஏவுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறீர்கள், அதிலேயே அடங்கி விடுகிறது. நீங்கள் நல்லது செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தீமையை தடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறீர்கள், அதிலேயே அடங்கி விடுகிறது. நீங்கள் தீமையை தடுக்கக்கூடியவர்களாக செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்பதை அதில் அடங்கக்கூடியதாக இருக்கிறது. மக்களுக்கு இதை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பு என்பது நமக்கு இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்ப நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அந்த நிலையில் ஒரு பொறுப்புள்ள ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் நல்லதை நாம் எப்படி அடையாளம் காண்கிறோமோ அதை விட அதிகமாக தீயதை அடையாளம் கண்டு நம்மிடமிருந்து விரட்டக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல மது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுக்கு முன்னால் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூட திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், போதையாக இருக்கும்போது நீங்கள் தொழுகைக்கு நெருங்காதீர்கள். அப்ப தொழுகைக்கு நெருங்குறதுக்கு தான் போதை வந்து தடையாக இருந்ததே தவிர மற்ற நேரங்களில் அந்த மது என்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது முஸ்லீம் சமுதாயத்தில். ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியாக கூட பலருக்கு இருக்கும்.
அப்போ போதையாக இருக்கும்போது நீங்கள் தொழுகைக்கு நெருங்காதீர்கள். நீங்க சொல்வது நீங்கள் உங்களுக்கே விளங்காத நிலையில் நீங்க தொழுகையில நின்னா எது வேணாலும் கேட்டுருவீங்க அல்லாஹ் கிட்ட. அப்ப அந்த மாதிரி நேரத்துல நீங்க தொழுகைக்கு நெருங்காதீர்கள் என்ற ஒரு வசனம் கூட திருமறை குர்ஆன்ல இருக்கிறது. அப்போ மது தடை செய்வதற்கு முன்னால் இந்த வசனங்கள் எல்லாம் கூட இறங்கி இருந்த ஒரு நிலைமையை பார்க்கிறோம். சமுதாயத்துல மது எந்த அளவுக்கு ஒரு தீய விளைவை ஏற்படுத்துகிறது, மதுவினால் மதி மயக்கப்படுகிறது, மதுவினால் அதிகமான குற்றங்கள் ஏற்படுகிறது. இதெல்லாம் நம்ம கண்கூடாக தெரியக்கூடிய ஒரு விஷயம். நல்ல மனிதனாக இருப்பான், ஆனால் மது அருந்தி விட்டான் என்று சொன்னால் அவன் கெட்ட மனிதனாக உடனே மாறுகிறான். எதெல்லாம் தீய செயலோ அதை செய்யக்கூடியவனாக அவன் இருக்கிறான். சும்மா போறவன்கிட்ட விட வம்பு இழுப்பான். அப்போ ஒரு தவறு என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதை கூட மது அருந்துவிட்டால் அவனே செய்யக்கூடியவனாக இருப்பான். அப்போ தீங்கிழைப்பதற்கு அதிக காரணமாக இருக்கக்கூடிய அந்த மதுவை இஸ்லாம் தடை செய்கிறது. எப்படி தடை செய்கிறது? சாயதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு பார்ட்டிக்கு அழைக்கப்படுகிறார்கள். அதாவது மது தடை செய்வதற்கு முன்னால் பார்ட்டினா உங்களுக்கு தெரியும், அந்த பார்ட்டியில விருந்து இருக்கும், உணவு இருக்கும், நல்ல உணவுகள் வைத்திருப்பார்கள், அதோடு சேர்த்து மதுவும் வைத்திருப்பார்கள். அப்ப இந்த பார்ட்டிக்கு அழைக்கப்படுகிறார்கள். ஒரு தோட்டத்துல வச்சு அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முஹாஜிர்கள், அதாவது மதீனா மக்காவாசியாக இருக்கக்கூடிய சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அங்க அந்த பார்ட்டியில கலந்து கொள்கிறார்கள். நல்ல ஒட்டகத்தை பொறிச்சு வச்சிருக்கிறாங்க, பலவிதமான உணவுகள் இருக்கதான் செய்யும். அதோடு சேர்த்து மதுவையும் வைத்திருக்கிறார்கள். மதுவை நன்றாக அருந்துவிட்டு அந்த கறியெல்லாம் புசித்து விட்டு நல்ல ஜாலியாக பேசிக் கொண்டிருப்பார்கள். முதலில் ஜாலியாக ஆரம்பிக்கக்கூடிய அந்த பேச்சு அதுக்கப்புறம் கலவரமாக மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்துக் கொள்வார்கள், கொலை கூட செய்து கொள்வார்கள். நீங்கள் பேப்பரை பார்க்கலாம். மதுவினால் போதையில் 2 பேர் அடித்து ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டனர், கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு அடிக்கடி நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு அங்கே ஏற்படுகிறது. முஹாஜிர்கள் பெருசா, அன்சாரிகள் பெருசா? அதாவது குலம் கோத்திரம் இல்லை, உங்களில் யார் இறைச்சம் உடையவர்களோ அவர்கள் தான் உங்களில் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். இதை மறக்கடிக்கும் விதமாக அந்த மதுவுடைய பேச்சு இருக்கிறது. என்ன பேச்சு இருக்கிறது? மக்காவாசிகள் நான் பெருசா, மதினாவாசிகள் பெருசா, யார் பயங்கரமான ஆளுன்னு சொல்லி அந்த போதையில மாறி மாறி பேசிக் கொள்கிறார்கள். இந்த பேச்சுடைய உச்சம் என்னன்னு சொல்லி என்ன ஆகுது?
சாகர் அலி அல்லாஹ் அவங்க சொல்றாங்க, முஹாஜிர்கள் தான் பெரிய ஆளு, நாடு துறந்து வந்தாங்களா இல்லையா, மார்க்கத்துக்காக நாடு துறந்து வந்ததுனால அவங்க தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க அரவணைச்சாங்களா, அது அதோட பெருசு இல்லையா? அவங்க வந்தாங்கன்னு சொன்னா அரவணைச்சாலும் ஒரு பெரிய தியாகம் தானே. உங்க வீட்டுல யார் இடம் கொடுப்பா, உங்க கடன்களை யார் அழைப்பா, உங்க பொருளாதாரத்தை யார் கொடுப்பா? அப்ப அந்த வகையில சிந்திச்சோம்னு சொன்னா அதுவும் பெரிய தியாகம் தான். இதுல சிந்திக்க சிறந்தவர்கள் என்று பேசுவதற்கு எதுவுமே இல்லை. இறைச்ச முடிவர் யாருன்னு சொன்னா அவர் தான் பெரிய ஆள். அப்ப அப்படி போகாம அந்த பேச்சு எப்படி போச்சுன்னு சொன்னா, நீங்க பெருசா நான் பேசும்போது இவங்க சாதர் அலிகளாக அவங்க வந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா, தண்ணி போதை போதை என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, முஹாஜிர்கள் நாங்க தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லும்போது அன்சாரியில இருந்து ஒருத்தர் வந்து அந்த ஒட்டகத்தோட எடுத்து பலான்னு ஒரு அடி போட்டார். அடிச்சா அவங்களுடைய வாயில வந்து பயங்கரமான காயம். உடனே அந்த காயத்தோடு சேர்த்து அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடம் நேரா போயிட்டாங்க. அதே நிலையில போயிட்டு, அல்லாஹ்வின் தூதரே, இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு, என்னை வந்து தாக்கி விட்டார்கள் என்று சொல்லி இந்த சாதர் அலியலாக அல்லாஹ்வின் தூதர்கிட்ட முறையிடும் போதுதான் இந்த மது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம் வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல வசனமாக இறக்குகிறான். இறை நம்பிக்கை கொண்டோரே, மது, சூதாட்டம், சிலைகள், குறி கேட்பதற்கான அன்புகள் ஆகியவற்றில் சைத்தானின் அருவருக்கத்தக்க செயலாகும். இது சைத்தானுடைய அருவருக்கத்தக்க தீங்கிழைக்கக்கூடிய செயலாகும். எனவே அவற்றிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்ற குர்ஆனுடைய அந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். இந்த வசனம் இறங்கிய உடனேயே சஹாபாக்கள் மத்தியில பரவுது, அல்லாஹ் வந்து மதுவை தடை செய்து விட்டான் என்று பரவுது. பரவணும்னு சொன்னா இந்த செய்தியை எப்படி ரிசீவ் செய்கிறார்கள், எப்படி எதிர்கொள்கிறார்கள்? மிகப்பெரிய ஒரு குடிகாரர்களாக இருந்தவர்கள் குடியை எந்த அளவுக்குன்னு சொன்னா அவர்கள் வீட்டிலேயே தயாரிப்பார்கள். ஒவ்வொரு வீட்டிலையும் மது குடுவை அப்படி அப்படி இருக்கும். ஒன்றுக்கு ரெண்டு விதவிதமான மதுவுடைய குடுவைகள் இருக்கும். பேரிச்சம்பழைகள், திராட்சைப்பழைகள், கோதுமைகள், அதெல்லாம் விதவிதமான மதுக்களை செய்து குடுவை குடுவையாக அடுக்கி வைத்து விதவிதமாக குடித்துக் கொண்டிருந்தவர்கள். இந்த வசனம் இறங்கிய மாத்திரத்தில் எல்லாவற்றையும் தூக்கி மதீனாவின் தெருவில் தூக்கி உடைத்தார்கள் என்று சொல்லி நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அப்ப ஒரு வசனம் இறை வசனம் என்று அந்த எந்த அளவுக்கு அவர்கள் உறுதியாக நம்பியிருந்தால் தீயவற்றிலிருந்து விலக வேண்டும் என்ற உறுதியான ஒரு நிலைப்பாட்டில் அவர்கள் இருந்திருந்தால் அந்த மதுவுடைய எல்லா பாத்திரத்தையும் தூக்கி மதீனாவுடைய தெருக்களில் வீசினார்கள். தெருக்களில் அந்த மது ஆறு ஓடுவது போல் ஓடியது என்று சொல்லி ஹதீஸ்களை பார்க்கிறோம். சொன்னா தீமையிலிருந்து நம் முன்னோர்கள் எப்படி விலகினார்கள் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலையில போதை தரக்கூடிய எல்லா விஷயத்தையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தடை செய்திருக்கிறார்கள். அது சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்கன்னு சொன்னா, அப்போ போதை பொருள்கள் வந்து தீங்குதான் இழைக்கும் என்பது நன்றாக தெரிந்த ஒரு நிலையில நம் முன்னோர்கள் அதிலிருந்து முழுமையாக விலகினார்களே, அந்த ஒரு பழக்கம், அந்த ஒரு உணர்வு அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை பெற்றுத் தரக்கூடிய அந்த காரியங்களை தடுக்கும் விதமான ஒரு தீமையான விஷயங்கள் நம்மிடம் இருக்குமே ஆனால் அதிலிருந்து முழுமையாக விலகக்கூடிய ஒரு சிந்தனை என்பது நம்மிடம் இருக்கிறதா என்பதை மூமின்களாக நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். சூதாட்டத்தை அல்லாஹ் வந்து இந்த வசனத்திலே தடை செய்கிறான். இன்னைக்கு சமுதாயத்துல பல்வேறு விதமான சூதாட்டங்கள், குறிப்பா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஆன்லைன்ல ரம்மின்னு சொல்லி அதிகமான சூதாட்டங்கள், நீங்க வேண்டாம்னு சொன்னாலும் உங்க முன்னால வந்து வந்து நிக்குது. அப்ப அந்த மாதிரியான நிலையில 1க்கு 10 நேரம் அந்த செல்போன்ல வந்து வந்து நிற்கும் போது அதில் அடிக்ட் ஆகக்கூடிய மக்கள் ஏராளமான ஒரு மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் சமுதாயத்துல பார்த்தீர்கள்னு சொன்னார். அப்ப இதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஒரு கேட்டை ஏற்படக்கூடிய விஷயம், அல்லாஹ் தடுத்த ஒரு விஷயம் என்பதை நாம் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் அதிலிருந்து நாம் உண்மையாக வெளியேறக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பகடைக்காயை வைத்து சூது விளையாடியவர் தமது கையை பன்றி இறைச்சியிலும் இரத்தத்தையும் தோய்த்தவர் போலவார். பன்றி இறைச்சி வந்து நமக்கு தடை தானே, ரத்தம் வந்து தடை தானே. இதுல வந்து இந்த தடை செய்யப்பட்ட விஷயங்கள்ல நமது கையை வைத்து புசிப்பவர் போல ஆவார்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் வந்து சூதாட்டத்தில் ஈடுபடக்கூடியவர்களை தடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த தடை செய்யப்பட்ட விஷயங்கள் நம்மிடம் இல்லாதவாறு நாம் நமது செயல்பாட்டை அமைத்துக் கொள்ள வேண்டும். சும்மா ஜாலி தானே, கொஞ்ச நேரம் தானே என்கின்ற மாதிரியான ஒரு செயல்பாடுகள் நம்மிடம் இருந்துவிடவே கூடாது. தீமை தரும் விஷயங்களிலிருந்து நம் முன்னோர்கள் எப்படி முழுமையாக விலகினார்களோ, இதுதான் கிடையாது, எதெல்லாம் தீமை என்று சொல்லி நமக்கு தெரிகிறதோ அதிலிருந்து முழுமையாக விலகக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். மறுமை வாழ்க்கையை பாதிக்கின்ற விதமாக அது நமது செயல்பாட்டில் கலந்துவிட்ட ஒன்றாக ஆகிவிடக் கூடாது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வட்டியை தடை செய்திருக்கிறான். இந்த வட்டி சம்பந்தமான முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? நிர்பந்தத்துக்கு நாம் வட்டி வாங்குகிறோம் என்கின்ற ஒரு நிலையில முஸ்லிம் சமுதாயத்தில் வட்டி கொடுக்கக்கூடியவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்லமான சில பகுதிகளை தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் அதிகமான மக்கள் வந்து முஸ்லிம் மக்கள் வட்டி கொடுக்கிறார்கள் என்ற ஒரு நிலை என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த வட்டி என்பது எந்த மாதிரியான தீமையாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை கடுமையாக கண்டிக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். வட்டி வாங்கி சாப்பிடுபவர், வட்டிக்கு காசு கொடுத்து அந்த வட்டியை சாப்பிடுபவர் சைத்தான் தீண்டியவன் போல் பைத்தியமாக எழுவது போல் மறுமையில் எழு மாட்டார்கள். அப்படி சைத்தானுடைய தீண்டுதல் மாதிரி மறுமையில் எழுப்புவார்கள். அது எதுக்கு அப்படி எழுப்பப்படுகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் வந்து ஒரு நியாயம் சொல்லுவாங்க. என்ன நியாயம் சொன்னா, வியாபாரமும் வட்டியும் ஒரே மாதிரி தான். அது பொருளை கொடுத்து லாபம் சம்பாதிக்கிறோம், இது காசு கொடுத்து லாபம் சம்பாதிக்கிறோம். வியாபாரி பொருளை வாங்கி அதை விற்று லாபம் சம்பாதிக்கிறான். நாங்க வியாபாரிகிட்ட காசு கொடுத்து அவன் சம்பாதிக்கிற அந்த லாபத்திலிருந்து நம்ம காசு வாங்குகிறோம் என்று ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னாதான் அதற்கு காரணம். அல்லாஹ் வியாபாரத்தை அனுமதித்து வட்டியை தடை செய்துள்ளான். இந்த அறிவுரை இறைவனிடமிருந்து வந்த பிறகு யார் விலகி கொள்கிறாரோ அவருக்கு முன்னர் வழங்கியது உள்ளது, கொடுத்த அந்த அசல் மட்டும் உரியது, அவருடைய முடிவு அல்லாஹ் கிட்ட தான் இருக்குது. மீண்டும் இதை செய்பவர்கள் நரகவாசிகள் அல்லது நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வட்டியை முழுமையாக தடை செய்கிறார். இன்னைக்கு சமுதாயத்தில் என்ன நிலைமை, இதுல கவனமாக இருந்து கொள்கிறோமா? மிகப்பெரிய ஒரு கவனக்குறைவுகள் இந்த பொருளாதார விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இல்லை, உதாரணத்துக்கு தான் நம்ம ஒன்று ஒன்று சுட்டி காட்டுகிறோம். பல நிலைகள் தீமையான காரியங்கள் நம்மிடம் இருக்குமே ஆனால் அதிலிருந்து முழுமையாக ஒரு மூமின்கள் வெளியேறுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு இந்த உலக வாழ்க்கை மட்டும்தான் இல்லை, எப்ப வேணாலும் நமக்கு மரணம் வந்துவிடும். மறுமை வாழ்க்கை தான் உண்மையானதும் நிலையானதுமாகும். வல் ஆஹிரத்து ஹைரு வ அபுகா. அப்போ மறுமைக்கு உண்டான ஒரு உலக வாழ்க்கை நமக்கு ஒரு மையமாக இல்லாமல் மறுமை வாழ்க்கை தான் ஒரு மையமாக இருக்கும்போது, அது முடிவில்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கும்போது, அந்த வாழ்க்கைக்கு இடையூறாக இருக்கக்கூடிய அந்த தீமையிலிருந்து முழுமையாக வெளியேறக்கூடியவர்களாக நம்ம இருக்கணுமா இல்லையா? பல நேரங்களில் இதில் நம்ம முழுமையாக விழுந்து விடுகிறோம். அது என்ன காரணம் சொல்கிறோம்? ஒருத்தர் கொடுக்கிறவர் இப்படி சொல்றாரு, வியாபாரமும் வட்டியும் ஒரே மாதிரி தான் அப்படின்னு சொல்லி. வாங்குறவர் என்ன சொல்றாரு, நாங்க ஒரு நிர்பந்தத்துக்கு வாங்கிறோம், அந்த நிர்பந்தம் வந்து எங்களுக்கு ஏற்படுகிறது. நிர்பந்தம் என்னன்னா உயிர் போற நிலைமை கிடையாது. சாப்பிட்றதுக்கு அடுத்த வேளை சாப்பிட்றதுக்கு அதான் நிலைமை அப்படின்னு சொன்னா தடுக்கப்பட்டதெல்லாம் ஹலால் ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலேயே இருக்கிறோம். நமது வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்காக, சமூக அந்தஸ்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக. ஏன்னு சொன்னா இதை விட்டா நாங்க வேற வழி இல்லைன்னு எதையாவது ஒண்ணு நம்ம சொல்லுவோம். அதோடைய பின்னணி என்ன?
நமக்கு இந்த நிலையிலிருந்து நம்ம இறங்கி விடக்கூடாது என்கிறதா அதோடைய பின்னணி. அப்ப அந்த சமூக அந்தஸ்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக நாம் வட்டி வாங்குகிறோம் என்று சொன்னால் அந்த வட்டி வாங்குறதும் வந்து ஒரு குற்றமாகத்தான் மார்க்கத்தில் கருதப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வட்டி வாங்குபவரையும் வட்டி கொடுப்பவரையும் அதை எழுதுபவரையும் அதற்கு இரு சாட்சிகளையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சபித்தார்கள். சாபம், அல்லாஹ்வின் தூதருடைய சாபம் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு மூமின் வந்து இந்த கெட்ட நிலையிலிருந்து வெளிவரணுமா இல்லையா? எப்போதும் இந்த நிர்பந்தத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாகவா நம்ம இருக்கணும்? அதிலிருந்து வெளியே வரக்கூடாதா? அதிலிருந்து வெளியே வருவதற்கு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடாதா? இறைவா, இந்த நிலையை என்னிலிருந்து மாத்து, எனக்கு உன்னுடைய அருளில் எனக்கு பரக்கத்தை ஏற்படுத்து, இந்த கடனிலிருந்து என்னை வெளிவருவதற்கு நீ வந்து முயற்சி. என்னைக்காவது நம்ம அல்லாட்ட முறையிடுறோமா? வட்டிக்காரன்ட்ட போய் முறையிடுறோமே, அல்லாஹ்கிட்ட போய் முறையிடக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோமா? நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்வான். நீங்க அதற்கு முயற்சி செய்கிறீர்களா என்பதுதான் அதற்கு நம்ம வந்து ஒரு முயற்சி செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோமா என்பதுதான் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப இந்த மாதிரியான தீமைகள் வந்து சமூகத்துல தீமைதான் என்று சொல்லி நன்றாக தெரிந்திருந்தும் கூட அதிலிருந்து நாம் வெளியே வரக்கூடியவர்களாக இருக்கிறோமா? பல நிலைகளில் போதை உள்ள உருமாற்றப்பட்ட செய்திகளை நாம் அங்கீகரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதுல ஒரு நீங்க முன்னணியில பாத்தீங்கன்னு சொன்னா நல்லது மாதிரி இருக்கக்கூடிய கெட்டது நல்லதாக இருக்கிறது, எல்லார் கையிலையும் இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா என் கையிலையும் இருக்குது. அப்ப செல்போன் வந்து நல்லதான்னு கேட்டா நல்லதுதான். பல நிலைகளில் அது வந்து நமக்கு பயன்படுகிறது. பேசுவதற்கு, தொடர்பு கொள்வதற்கு, ஒரு பயான் குறிப்பை எடுத்து வைத்துக் கொள்வதற்கு, பயான் குறிப்பை தேடுவதற்கு, குரானை ஓதுவதற்கு, எல்லா நிலையிலையும் நல்லதற்கு அதிகமாக பயன்படுகிறது. நல்லதுக்கு பயன்படுத்தினால் அது நன்மை. அதுக்குதான் நிறைய பேர் பயன்படுத்துறாங்கன்னு பார்த்தா பல பேர் கெட்டதற்கும் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அதனுடைய எல்லை எப்படி இருக்குன்னு சொன்னா அவர்களுடைய நேரத்தை முழுமையாக அதற்கு கொடுக்கக்கூடியவர்களாக. சில பேர் அதை ஆன் பண்ணா ஆஃப் பண்றதே கிடையாது. அதுல வந்து லோ பேட்டரின்னு காட்டினாலும் கூட அந்த பவர் பேங்க் வச்சு அதுக்கு சார்ஜ் ஏற்றிக்கிட்டே யூஸ் பண்ணக்கூடியவர்கள், அதில் முழுமையாக ஈடுபடக்கூடியவர்கள். ஷார்ட்ஸ்ன்னு சொல்லி அந்த ரீல்ஸ் பக்கம் அதிகமான ஒரு நேரத்தை வீணடிக்கக்கூடியவர்கள். அது ஒரு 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 மணி நேரம், ஒரு 2 மணி நேரம், 3 மணி நேரம், எப்படியா மணிக்கணக்கில் அரை மணி நேரம் தொழுகைக்கு ஒதுக்க மாட்டேங்கிறோம். பயங்கரமான பிஸி நாங்க. என்ன பிஸி? ஆனா போன்ல பார்த்தீங்கன்னு சொன்னா மணிக்கணக்கில் கிடக்குறான். ஏன் அப்படி கிடக்குறான்? அது அவனுக்கு வந்து தவறாக தெரிவதில்லை, அது அவனோடு சேர்ந்த ஒரு விஷயமாக மாறிவிட்டது. அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலையில அது போதை தரக்கூடிய அளவுக்கு அவனுடைய நிலைப்பாட்டில் இருக்குமேயானால், முக்கியமாக தொழுகையை நமக்கு அந்த நேரத்தில் தொழுகை வரும். தொழுகையை தொழக்கூடியவர்களாக இருக்கிறோமா? 1 மணி 2 மணி வரைக்கும் போன்ல கடந்துட்டு அதுக்கு மேல முடியலன்னு சொல்லி அந்த போன் கீழே விழுந்துரும். இவன் தூங்கி தூங்கி விழுந்து போன் கீழே வந்து டிஸ்பிளே கூட உடஞ்சிரும். அப்படி தூங்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சுப தொழுகை என்பது அவருக்கு ஒரு தொழுகையாக இருக்கிறதா? பல நாள் ஆச்சு சுப தொழுது. தொழுகையை மறக்கக்கூடிய அளவுக்கு அது நம்மோடு போதையாக ஒன்றாக மாறிவிட்டது. அல்லாஹ் மதுவுக்கு சொன்ன அதே காரணம் இதுக்கும் பொருந்துகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், ஷைத்தான் மதுவின் மூலமும் சூதாட்டின் மூலமும் உங்களிடையே பகைமையும் வெறுப்பையும் ஏற்படுத்தி அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும், அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும், தொழுகையை விட்டும் உங்களை தடுக்க நாடுகிறான். தடுத்துட்டானே, தொழுகையை பத்தி சிந்தனவே இல்லையே, அல்லாஹ்வை பத்தி நினைவே இல்லையே. போனை ஆன் பண்ணிட்டான்னு சொன்னா அல்லாஹ்வின் நினைவு இல்லை, தொழுகையை பற்றி எந்த நினைவு இல்லை. உம்மா சொல்லுவாங்க, தொழுகை போவாப்பா, தொழுகை எத்தனை நாள் ஆகுது, போமா, அவனுக்கு வேற வேலையே இல்லை. நான் எப்படி எவ்வளவு முக்கியமான விஷயம் பார்த்துட்டு இருக்கேன். என்ன விஷயம் பார்த்துட்டு இருக்கிறாரு அவரு? அவரு ரீல்ஸ் பார்ப்பாரு, இல்லைன்னா கேம் விளையாடுவார். பயனுள்ள எதையாவது அதை பார்க்கிறாரா? கிடையாது. பயனுள்ள விஷயங்களை பார்ப்பது என்பது மிகவும் குறைவு. ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவதுதான் அதிகம். அப்ப எந்த அளவுக்கு அந்த போதைக்கு சொன்ன ஒரு விஷயத்தை நாம் கையில் தூக்கி கொண்டு அலைகிறோம். அல்லாஹ்வை நினைவை விட்டு அது நம்மை தடுக்குகிறது. தொழுகையை தடுக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. கரெக்டான நேரத்துக்கு நம்மளால தொழுவ முடியல. தூங்குற நேரத்துல முழிச்சிட்டு இருக்கிறோம், முழிச்சிட்டு இருக்கிற நேரத்துல தூங்குறோம். நம்மை வந்து அந்த தீமை ஆட்கொண்டு விட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான தீமைகள் வியாபாரத்துல தடுக்கப்பட்ட விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெள்ளிக்கிழமை பற்றி சொல்லி காட்டுகிறான். வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு அழைக்கப்பட்டால் உங்கள் வியாபாரங்களை நீங்கள் மூடுங்கள். தடுக்கப்பட்டாச்சு. அங்க வியாபாரம் தான் ஹலாலாக ஆக்கப்பட்டதுதான். அதுல குறிப்பிட்ட நேரம் உங்களுக்கு தடுக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. வணக்க வழிபாடுகளில் அவர்கள் தடுக்கப்பட்டதை செய்ததன் காரணமாக சனிக்கிழமை வரம்பு மீறிய ஒரு கூட்டத்தை அல்லாஹ் வந்து குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் உருவாக்கி விட்டான். அது மாதிரியான ஒரு செயல்பாடுகள், தடுக்கப்பட்ட ஒரு செயல்பாடுகள் நம்மிடம் இருக்குதா?
பல நிலைகள் இருக்குது. கவனம் இல்லாமல் இருக்கிறோம். தொழுகைக்கு வாங்க சொல்லியாச்சு, இதை போகிறோம் இதை போகிறோம் இதை போகிறோம். அந்த நேரத்தில் தான் வியாபாரம் அதிகமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை ஜும்மாக்கு வாங்க சொல்லியாச்சு, அது அழுக்கை வாங்க சத்தெல்லாம் கேட்குது, டைமை பார்க்குறோம், வியாபாரத்தை பார்க்குறோம், அதிகமாக அன்னைக்கு பார்த்து வியாபாரம் வந்துக்கிட்டே இருக்குது, மூட மாட்டேங்கிறான். கடைசியில் ஜும்மாவை விடக்கூடியவர்கள் அதிகமான மக்கள் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் பார்க்கலாம் வியாபாரத்தில். அப்ப இதெல்லாம் எதெல்லாம் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹ் தடுத்த விஷயங்கள். நம்மிடம் உள்ள தீமையை நாம் ஒழுங்காக கண்காணிக்கவில்லை என்று சொன்னால், அதில் சாக்கு போக்கை சொல்லிக்கொண்டே இருக்கலாம் என்று நாம் நினைத்தால் அது நம்மளை மிகைத்து விடும். சாக்கு போக்கு நம்மளை மிகைத்து விட்டது என்று சொன்னால் நமது மறுமை வாழ்க்கை என்பது மிக கடுமையான ஒரு சூழலில் நம்மளை விட்டுவிடும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மூமின்களுக்கு அறிவுரை என்பது பலனளிக்கும். அறிவுரை கூறுகிறாக, அறிவுரை என்பது மூமின்களுக்கு பலனளிக்கும் என்று சொல்லி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப நம்மிடம் உள்ள தீமையை நம் முன்னோர்கள் எப்படி மதுவை கொண்டு தெருவில் கொட்டினார்களோ, எப்படி வட்டியை விட்டு விலகினார்களோ, அல்லாஹ்வின் தூதருடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வட்டியை தான் தொழிலாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். எப்போ வட்டி தடை செய்து விட்டதோ அல்லாஹ்வின் தூதர் அறிவித்து விட்டார்கள், மக்களை என் குடும்பத்திலிருந்து நான் அதை ஏற்படுத்துகிறேன், இந்த அப்பாஸுடைய வட்டி இனிமே உங்ககிட்ட கலெக்ஷன் செய்யப்பட மாட்டாது, வாங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அந்த பெரிய பொருளாதாரத்தை வாங்கவே கிடையாது, அப்படியே விட்டுட்டாங்க, தர்மமாக விட்டுட்டாங்க. இந்த நிலை அல்லாஹ்வுடைய அந்த தடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை நம்மிடம் கலந்து விடாமல் பார்க்கிற ஒரு நிலை என்பது நம்மிடம் இருக்கணும், கலந்து விடக்கூடாது. அப்படி கலந்து விடாமல் இருக்குமே ஆனால் நம்ம நன்மையான ஒரு குணாதிசயத்தின் பக்கம் நாம் முன்னேறுகிறோம். அப்படி அந்த குணாதிசயம் நமக்கு மிகைத்து விட்டது என்று சொன்னால் நமது மறுமை வாழ்க்கை நன்றாக இருக்கும். தீமையை கண்டறிய வேண்டும், தீமையிலிருந்து விலக வேண்டும். நம் முன்னோர்கள் எப்படி விலகினார்களோ அதே பாங்கில் நமது நிலையை மறுமைக்காக நமது தீமையிலிருந்து விலகி நன்மையை முன்னேற்றி செல்லக்கூடிய நன்மக்களாக ஆக வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையை உங்களுக்கு ஏற்படுத்தியவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நல்ல குணாதிசயங்கள் என்பது நன்மையை வளர்க்கும். நன்மையை வளர்ப்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் நமக்கு பல்வேறு விதமான அறிவுரையை தந்திருக்கிறார்கள். முக்கியமான அறிவுரை என்பது ஒரு இஸ்லாமியனுடைய முக்கியமான கடமை அவங்க பிறர் நலம் நாடுதல். அடுத்தவனுடைய நல நாடுனாலே தீமையிலிருந்து விலகிறது தானே.
ஒரு மூமின் இன்னொரு மூமினுடைய நலன் நாடுறன்னு சொன்னா அவனுக்கு தீங்கிழைப்பானா? நான் நலன் நாடுறேன்னு சொன்னா தீங்கிழைக்க மாட்டான், அநியாயம் செய்ய மாட்டான். அப்ப இஸ்லாம் என்று சொன்னாலே அது பிறர் நலன் நாடுறது தான். இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று கேட்டதற்கு, நீ பசித்தோருக்கு உணவளிப்பது ஒரு சிறந்த காரியம். மக்களுக்கு, பசித்த மக்களுக்கு, பணக்காரங்களுக்கு கூட சில நேரத்தில் பசியான நேரம் இருக்கும், ஏழைகளுக்கு கூட பசி இல்லாத நேரம்லாம் கிடக்கும். அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, பசித்தோருக்கு நீங்க வந்து என்ன செய்யுங்க, உணவளிங்க. அப்போ உணவளிப்பது ஒரு இஸ்லாத்துல மிக சிறந்த காரியமாக இருக்கிறது. அதே நேரத்தில் அறிந்தவருக்கும் அறியாதவர்களுக்கும் நீங்கள் சலாம் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், உங்கள் மீது அமைதி உண்டாகட்டும் சொல்லி ஒருவர் மற்றவருக்கு சொல்லும்போது அந்த சொல்லில் மற்றவர்களுடைய அந்த அக்கறை இருக்கிறது, பிறர் நலம் நாடுதல் என்பது இருக்கிறது, அல்லாஹ் கிட்ட கேட்கக்கூடிய அந்த துவா இருக்கிறது. அப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லும்போது உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி ஏற்படட்டும் என்று சொன்னால் அவர் உங்கள் மீது சொல்கிறார், உங்கள் மீதும் ஏற்படட்டும். இந்த நல்ல பண்புகளை, நல்ல விஷயங்களை நம்ம இஸ்லாத்துடைய அந்த சிறந்த விஷயங்களை நாம் முன்னேற்ற வேண்டும். இதன் மூலமாக நன்மையுடைய அந்த படிக்கட்டுகளை நாம் ஏறுவதற்கு முயற்சி செய்கிறோம். ஒரு வாட்டி நம்ம ஏறிட்டோம் சொன்னா அந்த படிக்கட்டில் நம்ம அடுத்தடுத்த நிலைக்கு போகக்கூடியவர்களாக இருப்போம். அதிகமாக தீமையிலிருந்து நாம் விலகி கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தீமை நம்மிடம் இருக்குமே ஆனால் அதை கண்டிருந்து அதிலிருந்து விலகக்கூடிய நன்மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நமது மறுமை வாழ்க்கை நன்மை நோக்கி முன்னேறும் என்கின்ற அந்த செய்தியை உங்களுக்கு சிந்தனைக்கு தந்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.